அரசியல் கட்சி நிர்வாகிகள் அடுத்தடுத்து கொலை செய்யப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது மதுரையில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். சேலத்தில் அதிமுக பிரமுகர் வெட்டி கொலை, கடலூரில் பாமக நிர்வாகி மீது கொலைவெறி தாக்குதல், சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை என தமிழகத்தில் கொலை சம்பவத்தால் அதிர்ச்சியான சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மதுரையில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. madurai மாநகர் செல்லூர் பகுதியை சேர்ந்தவர் பாலசுப்ரமணியன். இவர் நாம் தமிழர் கட்சியினுடைய வடக்கு தொகுதி துணை செயலாளராக உள்ளார். இன்று காலை நடைபயிற்சி சென்றபோது மர்ம நபர்கள் அவரை வழிமறித்துள்ளனர். இதனையடுத்து அருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் தாக்க தொடங்கியுள்ளனர். இதனால் அலறியடித்து பாலசுப்ரமணியன் ஓடியுள்ளார். ஆனால் பாலசுப்ரமணியனை விரட்டிய மர்ம கும்பல் அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் வீட்டருகே வல்லபாய் சாலை பகுதியில் ஓட ஓட விரட்டியும் கொலை செய்தனர். இந்த சம்பவம் madurai பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தல்லாக்குளம் காவல்துறை விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். யார் இந்த பாலசுப்ரமணி என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதனிடையே படுகொலை செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பாலசுப்ரமணி மீது 3 கொலை வழக்குகள் இருப்பதாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. எனவே முன்பகை காரணமாக கொலை நடந்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாலசுப்ரமணியன் கொலை செய்யப்பட்ட இடத்தில் madurai காவல் ஆணையர் நேரில் பார்வையிட்டு விசாரணையும் நடத்தி வருகிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.